தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இன்றைக்கு காலையில நான் வந்து போன வாரத்திலே நான் வந்து இதுல இருக்கும்போதே, வெளியே இடத்துல இருக்கும்போதே பைபிள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சில வார்த்தைகளை தந்தார், எடுத்து வச்சிருந்தேன். ஆனா அதே வந்து அதுதான் நான் உங்க மத்தியில சொல்றதுக்காக நான் 2 வாரமா போன வாரமா எனக்கு உடம்புக்கு முடியாதனால வந்து எடுத்து சொல்ல முடியல. இன்னைக்கு சொல்லுவேன்னு நினைச்சேன், அதுதான் சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா ஆண்டவர் இந்த நாள்ல எனக்கு தந்த வேத வசனம் உங்க மத்தியில காலையில ஜெபத்துல இங்க வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வசனம் தான் இது முன்னாலே சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். திரும்ப இந்த வசனத்தை உங்க மத்தியில ஏற்கனவே நம்ம சபைக்கு இதுதான் தேவை. இப்ப யாராருக்கு இப்போ உங்க உடம்பு முடியாம இருக்கும் பொழுது காய்ச்சல்காரர்களுக்கு காய்ச்சல் மாத்திரை, தலைவலிக்காரர்களுக்கு தலைவலியும், உனக்கு எந்த நோய்க்கு ஏற்ற மருந்து கொடுக்கறது போல நம்ம சபைக்கு கண்டிப்பா, உங்களுக்கு கண்டிப்பா இந்த வசனம் தான் தேவைங்கிறது ஆண்டவருக்கு தெரியுங்கிறதுக்கு திரும்பமாக உங்க மத்தியில நான் சொல்றேன். நான் இப்போ நேரத்துக்கான இங்கே சாட்சியையும் உதாரணத்தையும் கேள்விப்பட்டது போல இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். லூக்கா 12:32, உங்க 33 2 33 வாசிங்க. உங்களுக்கு உள்ளவைகளை விற்று பிச்சை கொடுங்க, பழமையாய் போகாத பணப்பைகளையும் குறையாத பொக்கிஷத்தையும் பரலோகத்துல உங்களுக்கு சம்பாதித்து வையுங்கள். அங்கே திருடன் அணுகிறதும் இல்ல, பூச்சி கெடுக்கிறதும் இல்ல. உங்க பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்க இருதயமும் இருக்கும். உங்க பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்க இருதயம் இருக்கும். எங்கே உங்க பொக்கிஷம் இருக்குது? கிச்சன்ல இருக்குதா உங்க பொக்கிஷம்? இல்ல பெட்ரூம்ல இருக்குதா உங்க பொக்கிஷம்? அல்லது கழனி காட்டுலையும் வயக்காட்டுலையும் சொத்துக்கு மேலையும் வீட்டுக்கு மேலையும் உங்க பொக்கிஷம் உங்க இருதயம் இருக்கிறதா? யோசித்து பாருங்க. உங்க இருதயம் எங்கே இருக்கிறது? உங்க இருதயம் எங்கே இருக்கிறது அருமையானவர்களே? உங்க பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்க இருதயம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிற வசனம். ஆனா உங்களோட இருதயம் எங்கே இருக்கிறது? கழனிக்காட்டுல இருக்கிறதா? கிச்சன்ல இருக்கிறதா? இல்ல ஸ்கூல்ல? இன்னைக்கு சிலர் வந்து பரீட்சை பரீட்சை சொல்லு. ஆனா ஆண்டவர் வசனம் சொல்லப்பட்டிருக்குது, ஏசாயால நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். இந்த நாளை கனம் பண்றவங்க தான் உயர்த்தப்படுவாங்கன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த கிராமத்து பக்கத்துல நானும் பாசனையும் காலையில பேசிட்டோம். இந்த பக்கத்துல அப்பா ஆண்டவர் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல தூக்கி வச்சுட்டு முதல்ல நான் என்னோட கை கால இருக்கிறதுனால நானே கொட்டி நானே வந்து குழி கொட்டி நானே விழுந்துக்கிறேன்னு சொல்ற கதையா இந்த பகுதியில படிப்பும் படிப்பும் வேலை வேலைன்னு நான் முக்கியத்துவம் ஆண்டவருக்கு, ஆண்டவர் கிடையாது. முதல்ல உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு மூணாவது இடத்துல தான் ஏசப்பா இருக்கிறார் இந்த பகுதி ஜனங்கள் மத்தியில. இன்னைக்கு காலையில நாங்க பேசிக்கிட்டோம். அப்படி இருக்க இருக்குங்கிறாக்க நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா ஆண்டவர் குறையாக நினைக்க கூடாது. நானும் போனேன், நானும் வந்தேன், வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது, சொல்லக்கூடாது. நான் அந்த ஊர் பக்கத்துல எங்கேயாவது சாப்பிடுறதுன்னா போறதுக்கு வந்து கஷ்டப்படுவேன். நான் சொல்ல நினைக்கிறத சொல்றேன். நான் வந்து எப்படி தெரியுமா, சபைக்கே வந்துருக்க மாட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் தலை காட்டியிருப்பாங்க. திடீர்னு அந்த வீட்டுல மரணம் நடந்திருக்கும். சரி மரணம் வந்து போகணும்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்குத, சரி போகணும்னு சொல்லி போனாக்கா நானும் அந்த ஏசப்பா தான் நினைச்சேன், ஏசப்பா தான் கும்பிட்டேன், எனக்கு இப்படி ஆகி போச்சு, நான் அந்த ஆண்டவனை கைவிட்டான்னு சொல்லுவாங்க. எதுக்கு ஆண்டவர் நாம அங்கே போயிட்டு நம்ம வந்து தூசியை போடுவாங்க, அவங்க வந்தே இருக்க மாட்டாங்க, 4 பேருக்கு தெரியும் கூட சொல்லுவாங்க. இதுக்கே அந்த பக்கத்துல அந்த சாவுக்கு போறதான் விட்டுட்டேன். அதே போல எல்லாரும் உலகத்தையே வந்து மனசு போட்டுக்கிறவங்க எல்லாம் செய்திருவாங்க. என்னைக்கா ஒரு நாள் ஆண்டை தேடுவாங்க. ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே ஆண்டவர் குறை சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு என்ன செய்யணும், ஆண்டவரை எந்த வகையில பிரியப்படுத்தாம பிரியப்படுத்திட்டு அடுத்து நீங்க செய்யக்கூடியதான் வந்து மற்ற விஷயங்கள் வந்து என்ன செய்யும், ஆசீர்வாதமா இருக்கும். இது போல இது வந்து ஒரு உதாரணமா ஒரு சாட்சியா உங்களுக்கு ஒரு கருத்துக்கு நான் எடுத்து சொல்றேன். முதல்ல ஆண்டவர் தேடணும். இப்போ பொக்கிஷம் வந்து எங்க இருக்குது? உங்க பொக்கிஷம் எங்க ஸ்கூல்ல இருக்குதா? உங்க பொக்கிஷம் காலேஜ்ல இருக்குதா? நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்குதா? பரலோகத்துக்காக பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க. அங்க திருடுறதும் இல்ல, பூச்சி கெடுக்கிறதும் இல்ல, வந்து கெட்டு போவாது. அங்கே பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்காரு வசனம். நீங்க எந்த வகையில நீங்க பொக்கிஷம் சேர்த்து வைக்கிறீங்க? நீங்க ஆண்டவருக்காக எவ்வளவு பொக்கிஷம் சேர்க்கிறீங்க? பணத்தினாலேயோ வாழ்க்கையினாலேயோ ஆத்துமக்களை சம்பாதிச்சு பொக்கிஷம் சேர்த்து வைக்கலாம். காணிக்கைகளை கொடுத்து ஆண்டவருக்காக நம்மளால முடிஞ்ச மட்டும். ஏன்னா அங்கே வந்து கெடுக்கிறது ஒண்ணும் கிடையாது, திருட்டு போகாது, பூச்சி கெடுக்காது. அங்க வந்து ஆசீர்வாதமா இருக்கு, கெட்டு போவதில்லை. ஆனா அந்த உலக வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். ஏதோ ஒரு 60 வயசா 70 வயசா 80 வயசா இந்த உலகத்துல இருப்போம். நித்திய நித்தியமா வாழ்றதுக்கு அங்க போறோம். அந்த உலகத்துக்கு முடிவே இருக்காது, அந்த வாழ்வுக்கு முடிவே இருக்காது. அங்கே போயிட்டு நம்ம சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு அங்கே பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். நீங்க எங்கே பொக்கிஷம் சேர்த்து வைக்கிறீங்க? அந்த உலகத்துக்காக மட்டும்தானே நீங்க வாழ்ந்து பொக்கிஷத்தை சேர்க்கிறீங்க. அருமையான சகோதர சகோதரிகளை யோசித்து பாருங்க. பரலோகத்துக்காக பொக்கிஷங்களை செய்யுங்க. உங்களால முடிஞ்ச காணிக்கை ஆத்துமக்கள் ஆதாயம் பண்ணுங்க. நீங்க ஆண்டவருக்காக இருக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே, நீங்க ஆண்டவருக்காக நேரத்தை செலவு பண்ற ஒவ்வொரு நேரமுமே அது பரலோகத்தை கணக்கில் ஆண்டவர் வந்து என்ன செய்வார், கணக்கு எழுதுவார். அங்கே கணக்கு எழுதப்படும். இந்த உலகத்துல ஏதோ கொஞ்சம் சம்பாத்தியத்துக்காக கொஞ்சம் ஆசீர்வாதத்துக்காக நீங்க ஆண்டவரை விட்டுறாதீங்க. அங்கே பொக்கிஷம் சேர்க்கிறத விட்டுறாதீங்க.
உலகத்துக்காக ஓடாதீங்க. பாருங்க, இது உங்க பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ அங்கே உங்க இருதயம் இருக்கும். நீங்க உண்மையிலேயே வந்து நீங்க பொக்கிஷம் ஆண்டவருக்காக நீங்க சேர்க்கிறவர்களா இருந்து ஆண்டவருக்காக வாழ்றவர்களா இருந்து உங்க இருதயம் என்ன செய்யும்? ஜெப வீட்டுல இருக்கும், ஆராதனையில இருக்கும். வந்து ஆண்டவரே நீங்க நோக்கி அவரே நேசிக்கிறவர்களா இருப்பீங்க. இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. உங்க இருதயம் எங்க இருக்கிறது? நீங்க எப்படி வாழ்ங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், அந்த ஒரு நாள் கூட கொடுக்கறதுக்கு வந்து சில நேரத்துல உங்களுக்கு வக்கு கிடையாது. அதே உண்மையா கொடுக்கறதுக்கு வக்கு கிடையாது. அருமையானவர்களே, அந்த வசனம் யோசிச்சு பாருங்க. பரலோகத்துக்காக வந்து என்ன செய்யுங்க? பொக்கிஷங்களை சேருங்க, ஆத்துமாக்களை சேருங்க, பணங்களை சேருங்க, பொருள்களை கொடுங்க. இப்ப வந்து பொக்கிஷம் உள்ள பணக்கார வீட்டுல வந்து பணம் மட்டும்தான் இருக்குமா? பணம் இருக்கிறதுனாலதான் பொக்கிஷம் உள்ள பணக்காரங்களா? அவங்க வீட்டுல என்னென்ன வசதி இருந்தா இருக்கும்? நகை இருக்கும், சொத்து இருக்கும், வீடு இருக்கும், பவுன் இருக்கும், அவங்க அதே போல பொருள்கள் இருக்கும், வீடு வாசல் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும், மரமட்டை இருக்கும், ஏகப்பட்ட பொருள்கள் இருக்கும்ல. அதே போல இங்க பல விதமான ஆசீர்வாதங்களால, பல விதமான பொருட்களால நீங்க பரலோகத்திலே பொக்கிஷம் சேர்த்து வைக்கலாம். அது வந்து கெட்டு போகாது. நீங்க வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கும் பொழுது நீங்க அங்க போய், நீங்க இங்க இருந்து இங்க இருக்கும்போது என்னெல்லாம் கொடுத்தாங்க இப்போ சேர்த்து வச்சீங்களோ அதெல்லாம் நீங்க அங்க போய் பார்க்க முடியும். உங்களுக்காக இங்க சேர்த்து வைப்பாரு. அது நம்பிக்கையோட நீங்க வாழ்க்கை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.